என் வாய கடிச்ச உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல.
கன்னத்த இப்படி இப்படி அடிச்சேன். கண்ணு திறந்து என்னைய பார்த்தா. இப்படி என்னைய பார்த்துட்டு அழுதா. இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டியேன்னு அப்பவும் நான் பலார்ன்னு கன்னத்துல தான் அடிச்சேன். என் பொண்ணு வந்து வாயோட வாய் வச்சு ஊதுறா. நெஞ்சில அடிச்சு இது பண்ணும்போது ஆண்டு முழிச்சுது. அழுதா என் சிஸ்டர். ஆனா. அந்த கண்ணுல இருந்து தண்ணி கொட்டிட்டே இருந்துச்சு. என் மேல தான் உயிரும் போச்சு. எங்க அம்மா வந்து வெளியில நின்னு அந்த கத்து கத்தியிருக்காங்க. யாருமே வரல. அது ஏன் வந்து யாரும் செய்யலைன்னு தெரியல. இன்ன வரைக்கும். ஜனங்கள எல்லாரையுமே வெறுத்துட்டேன். வந்து ஒரு 1 இயர் வரைக்கும் என் கூட இருந்த மாரியே தான் இருக்கும். பக்கத்துல யாரோ இருக்க மாரியே இருக்கும். இப்பவுமே வந்து வைஷ்ணவின்ற ஒரு ஆர்டிஸ்ட் இவளோட ஃப்ரெண்டு தான் அவங்களும். அவங்க சூசைட் அட்டெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆ.
என் சிஸ்டர் திட்டுனாங்க. இது வந்து முட்டாள்தனமான ஒரு இது. நீராடை மூர்த்தி சார் தான் அது சொன்னது. அவங்க ஜோசியம் நல்லா பார்ப்பாங்களா, அதனால இவளுக்கு ஜோசியத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. சார் தான் சொன்னாரு. அதுக்கேத்த மாரி அவளுக்கு நெறைய இது ஆஃபர் வந்ததுனால இவ அத புடிச்சுக்கிட்டா. அவ இறக்கும்போது 15 படம் கையில இருந்தது. வேலாயுதம் படத்துல பாதி அமௌண்ட்ட நான் செட்டில்மென்ட் பண்ணேன். காஞ்சனா அது கொண்டு போய் நான் ரிட்டர்ன் எல்லாமே குடுத்துட்டேன். ஆச்சி மனோரமாளோட பிளெஸ்ஸிங் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வந்து என் சிஸ்டருக்கு நெறைய கிடைச்சுச்சு. அவங்களோட சாரி கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. வெண்ணிறாடை மூர்த்தி சார் வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு மணிமாலா மேம் வந்து 7 பட்டு சாரி கிஃப்ட் குடுத்திருந்தாங்க. கோவை சரளா மேம் வந்துட்டு
ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஷோபா வந்து என்னுடைய அம்மா மாதிரி ரொம்ப தைரியமான ஒரு ஆளு.
ஆமா.
ஆனா இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து அது பொய்யாக்குற மாரி இருக்கும்ல யோசிக்கும்போது நமக்கு அது.
அதான் சார் எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க நலந்தானான்னு ஒரு ட்ரஸ்ட் ஒண்ணு நடந்துட்டு இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
அவங்க எப்படின்னா, அந்த சூசைட் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹெல்ப் லைன் மாதிரி ஒண்ணு இருந்தா. அதுல மெயின் இதுல வந்து அந்த இதுல வந்து மெயினா ஒரு இதுவா இவ தான் அதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தா.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அவங்க எப்படின்னா, அந்த வரவங்களுக்கு எல்லாருக்கும் கவுன்சிலிங் குடுக்குற மாதிரி ஒரு இது. அப்பதான் பார்த்தீங்கன்னா, வைஷ்ணவின்ற ஒரு ஆர்டிஸ்ட் இவளோட ஃப்ரெண்டு தான் அவங்களும். அவங்க சூசைட் அட்டெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு ப்ராப்ளம்னால.
ஆ.
பண்ணியிருக்கும்போது கூட என் சிஸ்டர் திட்டுனாங்க. இது மாரி இந்த மாரி ஒரு முடிவு வந்து எடுக்கிறது கோழைத்தனம். இது மாதிரி ஏன் எடுக்கணும்? இவ என் கூட கவுன்சிலிங் வந்திருந்தா நான் கவுன்சிலிங் என்கிட்ட இவ எதுவுமே ஷேர் பண்ணல, சொல்லல அப்படின்னு சொல்லியிருந்தா. அப்போ நானும் சொன்னேன், இது வந்து முட்டாள்தனமான ஒரு இது. எதுக்காக இந்த மாரி பண்ணணும்? இந்த மாரி செய்யணும்? ஃபேமிலிய ஏன் நினைக்கவே இல்ல? இப்ப அது இவங்க பாட்டுக்கு அந்த இதுல பண்ணிடுறாங்கல்ல சார். அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேமிலியில எவ்வளோ ஒரு ப்ராப்ளம் வருது தெரியுங்களா? அந்த இது மறக்க முடியாம அந்த சூழ்நிலை இருக்கு பாருங்க. அது வந்து எதிரிக்கு கூட வரக்கூடாது. அதான் நான் சொல்லுவேன். இவங்க அத திங்க் பண்ணும்போது அத வந்து யோசிக்கணும். நமக்கு வந்து நம்ம பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அம்மா இருக்கிறாங்களே. ஏன்னா அம்மாவுக்கு வந்து அப்போ வந்து கேன்சர் இருந்தது.
ம்ஹ்ம்.
அது ட்ரீட்மெண்ட் இவ தான் பார்த்துட்டு இருந்தா. இவ ஒரு வாட்டி யோசிச்சிருக்கலாம். நம்ம இப்ப அம்மா வந்து இப்படி இருக்காங்களே, ஏன் அது இது செய்யலைன்னு தெரியல.
அம்மாவும் வந்துட்டு அந்த இது வந்து இறந்ததுக்கப்புறம் எங்க அம்மா வந்து அதுல மீண்டு வெளிய வரவே முடியல. எங்க அம்மா வந்து இறக்குற வரைக்குமே வந்து என் தங்கச்சி திட்டிட்டே தான் இருந்தாங்க. நான் சொல்லுவேன், "ஏம்மா திட்டுறீங்க? வேணாம் இறந்துட்டா, தெய்வமா போயிட்டா." "இல்ல அவ என்னை ஏமாத்திட்டா. என்னைய வந்து கடைக்கு போ, என்ன வந்து பேங்க்குக்கு போன்னு என்னைய சொல்லிட்டு இவ அந்த தவற பண்ணா." என்னன்னா அந்த உடம்பு முடியாம போனதால திட்டுவாங்க அம்மா. "நீ யாருக்காக இருக்க?
ம்ஹ்ம்.
எதுக்காக இந்த விரதம் இருக்க? ஏன் உன் ஹெல்த்த வந்து இது பண்ணிக்கிற? டாக்டர்ட்ட போலாம்." கிளம்புவா டாக்டர்ட்ட. "இல்ல, இல்ல நான் வரல. போங்கம்மா நான் வரல. எனக்கே தெரியும் என்னை எப்படி பார்த்துக்கணும்னு." அது வந்து திட்டிட்டாங்க புடிச்சு. கொஞ்சம் அம்மாவும் கொஞ்சம் கோவம் வந்துச்சுன்னா பயங்கரமா சத்தம் போடுவாங்க. அவங்களுக்கு நான் அட்ஜஸ்டபிள் ஆயிடுவேன்.
ம்ஹ்ஹ்ம்.
என் சிஸ்டருக்கு 2 பேரும் அதே சேம் ஒரே கேட்டகரி.
ஒரே கேரக்டர் அவங்க 2 பேரும்.
கேரக்டரு. அதனால அவங்க 2 பேருக்கும் அட்ஜஸ்ட் ஆகாது. அவங்களுக்கு எப்பவுமே சமாதானமாவே பேசுறது நான் தான். சரிம்மா அவ சின்ன பொண்ணு. ஏன்னா நானும் இவட்டயும் சொல்லுவேன், அம்மா எதுக்கு இந்த மாரி பண்ற? அப்படின்னா, எப்ப பாரு என்ன திட்டுறாங்க, எப்ப பாரு என்ன இது பண்றாங்க. உன் மேல தான் ரொம்ப பாசம் அவங்களுக்குன்னுவா. இல்ல அப்படி கிடையாது. உண்மையிலேயே பாசம் இருக்கு. நீ வந்து ஏன் இந்த மாரி இப்போ விரதம் இருக்குன்னு எதுக்கு பண்ண? இல்ல எனக்கு அது வந்து நம்ம இவர் தான் வெண்ணிறாடை மூர்த்தி சார் தான் அது சொன்னது. இந்த மாரி இருந்தா ரொம்ப நல்லது முருகருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஓ!
அவங்க ஜோசியம் நல்லா பார்ப்பாங்களா, அதனால இவளுக்கு ஜோசியத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதனால இவங்க சொன்னதுனால, இத வந்து நான் கடைபிடிக்கிறேன். சார் தான் சொன்னாரு. ஆனா ஆனா அத செய்ததுக்கப்புறம் உனக்கு ஒர்க் நல்லா வரும் அப்படின்லாம் நெறைய அதுக்கேத்த மாரி அவளுக்கு நெறைய இது ஆஃபர் வந்ததுனால இவ அத புடிச்சுக்கிட்டா. அத இவ ஹெல்த் வந்து ஏன் நாசமாகுதே, அத ஏன் செய்யாத அப்படின்னு சொன்னதுல கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. அந்த இதுல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டு இந்த மாரி பண்ணிடுச்சு.
இப்ப நீங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க போனதுக்கு அப்புறமா அவங்க 2 பேர் மட்டும் தான் இருந்தாங்க வீட்ல.
ஆமா, தனியா இருந்தாங்க.
உங்களுடைய திருமணத்துக்கு பிறகு இல்லையா?
ஆமா, தனியா தான் இருந்தாங்க.
இப்ப ஒரே மாரி கேரக்டர்ஸ் 2 பேருமே சொல்றீங்க. ஆப்வியஸா வந்து நெறைய வாட்டி முட்டிக்கும்.
அது நெறைய சண்ட நடக்கும்.
சண்ட வரும் அது.
சண்ட நடக்கும். உடனே ஃபோன் வரும். 2 பேருக்கும் வந்து சமாதானமா வந்து பேசி இது பண்ணுவேன். அப்புறம் உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க இங்க. வந்துட்டு ஒரு 4 டேஸ், 5 டேஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சமாதானம் பண்ணி இது பண்ணுவேன். சண்டைன்னு சொன்னா திரும்ப நான் அங்க போவேன். அங்க போய் நான் ஒரு 2 டேஸ், 3 டேஸ் அங்க இருப்பேன். அப்புறம் நல்லா நார்மலுக்கு ஆயிடுவாங்க. அப்படிதான் சண்ட போடுவாங்க. ஆனா எங்க அம்மா விட்டு ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டா என் சிஸ்டர். அப்படி கோச்சுக்குவா, சண்ட போடுவா. அதுக்கப்புறம் ஷோபான்னு கூப்பிட்டா என்னம்மான்ட்டு வந்து நின்னுடுவா. அந்த மாரி கேரக்டர் தான். அது வந்து அந்த என்ன அவ டென்ஷன்ல இருந்தான்னு தெரியல. ஆனா நெறைய
கடைசியா எப்ப பேசுனீங்க அவங்க இறக்கறதுக்கு முன்னாடி? ஏன்னா நீங்க கண்டிப்பா கடைசியா ஏதாவது பேசியிருப்பீங்களே! அப்ப உங்களுக்கு அந்த மாரி.
இறக்கறதுக்கு முன்னாடி வந்து நான் ஃபோன் பண்ணிட்டு தான் இருந்தேன். காலையிலேருந்து நான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன். என்னமோ ஒரு மாதிரியாவே எனக்கு இருந்துச்சு மைண்ட்ல. ஏன் ஃபோன் பண்ணல? பேசவே மாட்டேன்றா இவ அப்படின்னுட்டு நான் ஃபோன் பண்ணிட்டேன். ஒரு ஒரு 10 கால் கிட்ட பண்ணேன். அவ எடுக்கவே இல்ல. அப்புறம் ஏன்டி இவ எடுக்கவே இல்லன்னா, அப்புறம் என் சிஸ்டர் என்னோட டாட்டர் சொன்னா, "வாங்கம்மா நம்ம நேரா வீட்டுக்கே போயிரலாம். எதுக்கு இப்ப ஃபோன் பண்றது? வேண்டாம் வாங்க" அப்படின்னு. சரி நாங்க கிளம்பிட்டோம். அந்த இதுல டர்ன் பண்ணி திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா, அங்க நெறைய கூட்டம். இப்ப என்ன இங்க நம்ம வீட்டாண்ட இவ்ளோ கூட்டம் நிக்குது அதிசயமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆட்டோல இருந்து இறங்குனேன். அப்ப என்னோட பொண்ணு தான் முன்னாடி போனா, அவகிட்ட முன்னாடி சொல்லிட்டாங்க போல இருக்கு. ஆமா, அவ தான் கத்துனா, சித்தின்னு கத்துனா. கேட்டேன் என்னாச்சுன்னு? இல்ல, இல்ல சித்திக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாம், மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களான்னு சொன்னா என்கிட்ட. அதுக்கப்புறம் தான் நான் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாளா? அப்படின்னா அது படிக்கட்டு ஏற முடியல என்னால. அப்புறம் நான் வந்து அது படிக்கட்டு ஏறும்போதே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அப்படின்னு. என்னது என் தங்கச்சி சூசைட் பண்ணிட்டாளா? அப்படின்னு தான் நான் ஏறி மேல ஓடுனேன். ஓடுனா எங்க அம்மா வந்து பார்த்துட்டு கதவு சாத்தியிருந்திருக்கு. இவங்க வந்து உள்ளார வந்து கதவு திறந்தா அது கொக்கி மாதிரி போட்டிருக்கா. அத ஓப்பன் பண்ணியிருக்கும்போது இப்படி ஃபேன்ல ஸ்டாண்டிங்ல நின்னு இருந்திருக்கு. எங்க அம்மா அப்படியே ஷாக் ஆகி போயிட்டு பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, கத்தி எடுத்து கட் பண்ணி கீழ அந்த துணி கட் பண்ணிட்டு கீழ படுக்க வச்சுட்டு கத்தியிருக்காங்க. வெளில வந்திருக்காங்க. இது மாரின்னோனே நம்ம அங்க இருக்கவங்க எல்லாமே கொஞ்சம் பயந்துட்டாங்க எல்லாருமே. யாருமே வரல. ஆனா வந்திருந்தா காப்பாத்தியிருக்கலாம்.
ஓ! உயிர் இருந்தது.
ஆமா இருந்தது சார். அது வந்து இருந்தது. காப்பாத்தியிருக்கலாம். கண்டிப்பா காப்பாத்தியிருக்கலாம். அது வந்து ஏன் யாரும் வரலன்னு எனக்கு தெரியல.
தனி வீடெல்லாம் இல்லல்ல. அவங்க இருந்தது வந்து ஹவுசிங் போர்டு.
ஹவுசிங் போர்டு தான். அக்கம் பக்கம் நெறைய பேர் இருந்திருக்காங்க. எல்லாம் மேல யாருமே ஏறி வரல. எங்க அம்மா வந்து வெளியில நின்னு அந்த கத்து கத்தியிருக்காங்க.
அவங்களும் ஒரு பேஷண்ட் வேறன்னு சொன்னீங்க.
ஆமா கத்தியிருக்காங்க. யாருமே வரல. அதுக்கப்புறம் நாங்க 2 பேரும் மேல போயிட்டு என்னோட பொண்ணு வெளியில ஓடி வந்து கத்துனா. அவ டப்புன்னு என்ன பண்ணிட்டா, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டா. ஆம்புலன்ஸ் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாங்க 2 பேரும் புடிச்சு இழுத்துட்டு வந்துட்டோம் வெளியில. வெளில இழுத்துட்டு வந்து எல்லாரும் வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்கன்னு ஒருத்தரும் வரல. அப்புறம் வந்து நான் வந்து அந்த அடிச்சு கன்னத்த இப்படி இப்படி அடிச்சேன். கண்ணு திறந்து என்னைய பார்த்தா. இப்படி என்னைய பார்த்துட்டு அழுதா. நான் கேட்டேன், "இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டியேன்னு" அப்பவும் நான் பலார்ன்னு கன்னத்துல தான் அடிச்சேன்.
அவங்க உயிரோட இருக்கும்போதுமே நீங்க
உயிரோட இருக்கும்போது நான் அடிச்சேன். "இப்படி ஒரு தவறு பண்ணிட்டியே, ஏன்டி இந்த மாரி பண்ண?" அப்படின்னு சொல்லி அடிச்சு கட்டி புடிச்சு அழுதேன். அழுதா என் சிஸ்டர் ஆனா. அந்த கண்ணுல இருந்து தண்ணி கொட்டிட்டே இருந்துச்சு. "ஏம்மா இப்படி பண்ண? ஏம்மா இப்படி பண்ணேன்னு?" இப்படி மேல தான் புடிச்சிருந்தேன். அப்படியே என் மேலே தான் இருந்தா. என் மேல தான் உயிரும் போச்சு.
ஓ!
ஆமாமா சார். என் உயிர் போனது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் அது. அந்த கடைசி அந்த உயிருக்கு ஏங்குச்சு பாருங்க அந்த இது.
தப்பு பண்ணிட்டோமேன்ற ஒரு உணர்வு.
ஆமா. அந்த ஃபீல் இருந்தது. நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னுட்டு. எங்க அம்மாவும் பார்க்குறா, என்னைய பார்க்குறா. என் பொண்ணு வந்து வாயோட வாய் வச்சு ஊதுறா. அவ வாய் வச்சு, வாய் வச்சு ஊதிட்டு நெஞ்சில அடிச்சு இது பண்ணும்போது, ஒரு சவுண்ட் வந்துருச்சு. வந்து ஆண்டு முழிச்சுது. அப்பதான் ஓங்கி பலார்ன்னு ஒண்ணு வச்சேன். வச்ச உடனே முழிச்சு பார்த்துட்டா. பார்த்த பிறகு தான் அந்த உயிர் வந்து இழுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வந்திருந்தா காப்பாத்தியிருக்கலாம். அது ஏன் வந்து யாரும் செய்யலன்னு எனக்கு தெரியல.
இவ்வளோ பேர் இருந்துமே நீங்க வந்து தான் ஃபோனே பண்ணியிருக்கீங்க ஆம்புலன்ஸ்க்கு.
யாரும் ஆமா. நான் தான் வந்து ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணேன். யாருமே வந்து செய்யல. ஒரு வேளை இருந்திருந்தா காப்பாத்தியிருக்கலாம் சார். கண்டிப்பா காப்பாத்தியிருக்கலாம். அது ஏன் வந்து யாரும் செய்யலன்னு தெரியல இன்ன வரைக்கும். அது ஒண்ணுத்துல ரொம்ப நான் அங்க இருக்க ஜனங்கள எல்லாரையுமே வெறுத்துட்டேன். ரொம்ப. இவ்ளோ அப்புறம் வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒருத்தருக்கு ஒரு இதுன்னு ஒரு இஷ்யூக்கு வந்து உதவலைன்னா, அப்புறம் என்ன சார் இது இருக்கு? மக்கள் என்ன? அது ரொம்ப எனக்கு ஃபீலா இருந்தது. என் நெஞ்சு மேல சாஞ்சு அந்த உயிர் விட்டு அந்த கண்ணீர் அழுது. அது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமை. அது இன்ன வரைக்குமே எனக்கு அந்த தாக்கம் இருக்கு மனசுல. ஒரு சமயம் நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்படி ஏங்கி அந்த உயிர் செத்தது?
ஏன்னா அவ்வளோ ஃப்ரெண்டு. அம்மான்னு சொல்லலாம், அக்கான்னு சொல்லலாம். என்னோட கஷ்ட நஷ்டம் எல்லாத்துக்குமே மறக்க முடியல சார். இன்னும் ஃபீல் இருக்கு.
இல்ல, சின்ன வயசுலேருந்து இப்படி பார்த்து என்ன வயசு வித்தியாசம் இருக்கும் உங்களுக்கும் தங்கச்சிக்கும்?
5 வருஷம் டிஃப்ரெண்ட்.
5 வருஷம். ஸோ அப்போ கூடவே எல்லாத்தையுமே நீங்கள் அப்போ பார்த்து பார்த்து வளர்ந்து.
நான் ரொம்ப பயந்தாங்குழி சார். ஸ்கூல் படிக்கும்போதே நான் ரொம்ப சாஃப்ட் நேச்சர். அவ தான் ரவுடி. கை பிடிச்சி அவ தான் கூட்டிட்டு வருவா, கூட்டிட்டு போவா ஸ்கூலுக்கெல்லாம். அந்த கை பிடிச்சி வந்து யாராவது என்னை கிண்டல் பண்ணா கூட ரவுடி மாதிரி சண்டைக்கு போற ஆளும் அவ தான்.
ம், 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 ம்.
எல்லாமே வந்து ரொம்ப தைரியம் சார் அவ. அவ ஏன் இப்படி பண்ணான்னு எனக்கு தெரியல. எங்க அம்மாவை நான் கேட்பேன், என்ன எனக்கே தெரியலையேடி, அவ வந்து என்னை கடைக்கு தான் போக சொன்னா. ஆனா கடைசியில எங்க அம்மாக்கு டீ போட்டு கொடுத்துருக்கா, குடிச்சிட்டு போங்கன்னு. அப்போ எங்க அம்மா கேட்டா, என்ன நீ டீ எல்லாம் குடுக்குற, இனிமே எப்ப குடிப்பீங்களோ அப்படின்னாலாம் சொல்லியிருக்கா.
சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க.
முடிவு பண்ணியிருக்கா. அப்போ நான் இவங்க வந்து ஏன் அந்த மாதிரிலாம் நீ பேசுறன்னு கேட்டிருக்காங்க. இல்ல இல்ல சும்மாதாம்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்கா.
பண்ணது தப்புன்றத உணர்ந்துட்டாங்க உங்ககிட்ட. நீங்க
கடைசியில வந்து அந்த இறக்குற அந்த உயிர் போகும்போது அழுதா. அந்த அந்த கண்ணு வந்து அப்படியே நின்னுச்சு. அந்த இதுல வந்து முகமே என்னோட தான் தெரிஞ்சுது அந்த இதுல. அப்பவும் நான் வந்து அவளை அடிச்ச போது அந்த கண்ணு மூடவே இல்லை. அந்த கண்ணு திறந்த மாதிரியே தான். அப்படியே அதுல இருந்து தண்ணி வழியுது கண்ணுல இருந்து. ஏன் இந்த மாதிரி பண்ண, ஏன் இந்த மாதிரி பண்ண? அப்பவும் நான் தண்ணி குடுக்குறேன். தண்ணி வந்து இறங்குது உள்ள. இந்த இதுல இப்படி போகுது. அப்படியே கண்ணை பார்த்து அப்படியே கண்ணீர் வடிக்குது.
ம்.
என் பொண்ணு அப்படியே பார்த்து பயந்துருச்சு. ஆனா ரொம்ப பாதிச்சது என் பொண்ணு தான். அவளை பார்த்துட்டு. அதனால அவளுக்கு உடம்பு முடியாம போய் நாங்க அதுல 2 மாசம் எங்க ஹஸ்பண்டோட ஊருக்கு போய் தான் இருந்தோம். அவளை நார்மலுக்கு என் பொண்ணை கொண்டு வரதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
அவ்வளோ பாதிப்பு இருந்துச்சு உங்களோட மகளுக்கு.
ஆமா. ஏன்னா நேர்லயே அந்த இது நாங்க அந்த இது பார்த்தது.
அவங்களோட உயிர் பிரிஞ்சதை பார்த்து தான்.
ஆமா. ஏன்னா அவ வந்து அந்த காலேஜ் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தது அந்த டைம். இது அவளுக்கும் புதுசுதான். என் சிஸ்டர் என்னோட டாட்டர் இதெல்லாம் பார்த்தது கிடையாது. ஒரு சூசைடுன்றதெல்லாம் நம்ம பார்த்தது இல்லை.
ம், ம், ம். நிச்சயமா. ஆமா.
அது அப்படியே எனக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சு. அந்த எனக்கு அந்த பயம், அந்த ஒரு ஷேக்கு, அந்த உயிர் மேலே போன அந்த சவுண்டு வந்து கேட்டுக்கிட்டே தான் சார் இருந்தது. ஒரு 1 இயரா எங்க பார்த்தாலும் அந்த பின்னாடி வந்து நின்று என்னை பிடிச்சிட்டு தான் எதுவும் செய்வா. நான் கிச்சன்ல சமைச்சேன்னா பின்னால வந்து நின்னுக்குவா. அந்த ஸ்பரிசம் அந்த இது வந்து ஒரு 1 இயர் வரைக்கும் என்ன அது கூட இருந்த மாதிரியே தான் இருக்கும். பக்கத்துல யாரோ இருக்க மாதிரியே இருக்கும். இப்பவுமே வந்து ஷோபா என்னம்மா இந்த மாதிரி பண்ணிட்ட அப்படின்னாலே அந்த ஸ்பரிசம் தெரியும், உணர முடியும் என்னால.
உங்களால உணர முடியும் அது. ம், ம், ம்.
கவலைப்படாதன்ற மாரி ஏதாவது ஒரு வழி எனக்கு காட்டும்.
அந்த காலகட்டம் எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்லும்போது அவங்களோட மறைவுக்கு பிறகு சிறுத்தை படம்லாம் வந்ததுன்னு நினைக்கிறேன். அவங்க இறந்து நிறைய படங்கள் வந்திருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த பொங்கலுக்கு தான் அந்த படம்லாம் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
வந்துச்சு. வேலாயுதம் படம் வந்திருந்தது. vijay கூட பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நெறைய மூவி பண்ணியிருந்தாங்க.
மறைவுக்கு யாரெல்லாம் வந்திருந்தாங்க, கூட நடிச்சிருந்தவங்க?
நெறைய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க சார். எங்களால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. போலீஸ் புரொடெக்ஷன் குடுத்துருந்தாங்க. நெறைய ஆர்டிஸ்ட் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்திருந்தாங்க. இவளோட சீரியல்ல ஒர்க் பண்றவங்க, சினிமால வெண்ணிற ஆடை மூர்த்தி சார் நெறைய பேரு. அப்புறம் இதுல செஞ்சவங்க எல்லாமே வந்திருந்தாங்க. நெறைய கூட்டம் இருந்தது.
அவங்க இருக்கும்போது வந்து இந்த நடிகரோட, இந்த நகைச்சுவை நடிகரோட நடிக்க முடியலையே அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா யாரையாவது?
அந்த மாரிலாம் எதுவுமே இல்ல சார். ஏன்னா அவ வந்து தேடியெல்லாம் எதுவும் போக மாட்டா. வாய்ப்பு வேணும்லாம் ஏறியெல்லாம் போய் கேட்கவே இல்ல. அவளா தேடி வந்த வாய்ப்புகள் தான் இதெல்லாம்.
ம்.
எதுக்குமே வந்து அவ வந்துட்டு போய் எனக்கு இந்த இதில வேஷம் குடுங்கலாம் கேட்க மாட்டா. அவங்களா தேடி வந்து இந்த இதில நீங்க பண்ணுங்க. உங்களோடது புடிச்சிருக்கு. பெஸ்ட்டு குடுக்கணும்னு நெனைப்பா. எதுக்காக வருத்திட்டு என்ன நீங்க செய்ய சொன்னாலும் ஓகே. அந்த கேரக்டருக்கு எப்படி தேவையோ அந்த இதில நீங்க வந்து பிச்சைக்காரியா இருந்தா கூட அப்படியே வந்து நிப்பா. அந்த மாரி ஒரு குட் ஆர்டிஸ்ட். அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏன்னா, நான் ஆரம்பத்தில சொன்ன மாதிரி இப்ப ஆச்சி மனோரமா அவர்கள், கோவை சரளா அவர்கள், தேவதர்ஷினி மேம் ஆகட்டும், ஆர்த்தி அவர்கள் ஆகட்டும், இவங்க அப்புறம் shobana அவர்கள். எனக்கு தெரிஞ்சு வெகு சிலர் தான். இன்னும் சில பேர் நான் விடுபட்டிருக்கலாம்.
ஆமா.
இவங்க மட்டும் தான் ஒரு நகைச்சுவை நடிகையா வந்து கலக்கணவங்க தமிழ் சினிமாவுல. பட் இவங்க ரொம்ப குறுகிய காலம் தான் நடிச்சாங்க. ஒரு 5, 6 வருஷம் தான் சினிமால வந்து நடிச்சதுன்னு சொல்லலாம். ஒரு 10 வருஷம், 15 வருஷம் வந்து டெலிவிஷன்லாம் சேர்த்து சொல்லலாம். இவங்க இருந்திருந்தாங்கன்னா இவங்களும் இன்னும் இந்நேரம் வரைக்கும் கூட 14 இயர்ஸ் கூட இன்னுமே கூட நிறைய படங்கள்ல நம்ம பல விதமான கதாபாத்திரங்களை பார்த்திருப்போம் நம்ம.
ஆமா. இப்போ நெறைய ஆமா. ம்.
அந்த அந்த கோவம் உங்களுக்கு உண்டா? இருந்திருக்கலாமே இன்னும் நிறைய.
நெறைய இருக்கு சார். நெறைய இருக்கு. இந்த இடத்த வந்து யாராலுமே நிரப்ப முடியாது. ஏன்னா, ஒருத்தரோட பிளெஸ்ஸிங் ஆச்சி மனோரமாளோட பிளெஸ்ஸிங் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வந்து என் சிஸ்டருக்கு நெறைய கிடைச்சிச்சு.
ம்ஹ்ம்.
ஏன்னா, அவங்களோட சேர்ந்து ஒரு சீரியல் ஒண்ணு பண்ணாங்க சன் டிவிக்கு. 4 பெண்கள் கேரக்டர்ல இவள் ஒரு டாட்டரா. இவளோட காமெடி அவங்களுக்கு ரொம்ப புடிச்சு போயி, அவங்க வந்து அடுத்து மனோரமா மாரி என்ன மாரி நீ வரணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி, அவங்களோட சாரி கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க.
ம். ஓகே.
அது ஒரு இது இருந்தது. அதே மாரி வெண்ணிற ஆடை மூர்த்தி சார் வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு மணிமாலா மேம் வந்து 7 பட்டு சாரி கிஃப்ட் குடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பொக்கிஷங்கள். அதெல்லாம் வந்து கிடைக்காது. அந்த மாரி இது குடுத்துருந்தாங்க. அது மாரி கோவை சரளா மேம் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் எங்க சிஸ்டர. அவங்களும் வந்து என்னால வந்து இப்போ இது பண்ண முடியல. அந்த இடத்த வந்து நீ தான் நிரப்பணும். நீ நல்ல ஒரு பெரிய நகைச்சுவை நடிகையா வரணும். அடுத்து மனோரமான்னா, அடுத்து கோவை சரளா, அடுத்து ஷோபனான்னு இருக்கணும். கண்டிப்பா நான் வருவேன்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்குனா. அந்த மாரியெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது யாருக்குமே.
ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் யாரு நீங்க? இப்ப நான் எங்கேயாவது வெளியில போனா கூட இது என்னோட சிஸ்டர்ன்னு சொன்னா, ஐயோ! அவங்க காமெடி எனக்கு ரொம்ப பிடிக்குமே நான் அந்த பெரிய ஆளுங்க சொல்லும்போது, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஐயோ! இவ்ளோ இதெல்லாம் இருக்கா அப்படின்னு. ஆனா இந்த இதெல்லாம் வந்து அவளால இது பண்ண முடியலையே! இந்த மாரி செய்துட்டாளேன்ற வருத்தம். இப்ப கூட அவ கேட்டா நான் ஒருவேள கடவுள் அருளால நேர்ல வராம இருந்தா கூட, ஏன் இந்த தப்ப நீ பண்ணேன்னு தான் நான் அடிப்பேன்.
ம்.
கண்டிப்பா. ஏன் நீ இத செய்த? இருந்து நீ அத சாதிச்சிருக்கணும். என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும், உயிர மாய்க்கிறதுக்கு என்ன இருக்கு? யாருக்கு அந்த இது இருக்கு? கிடையவே கிடையாது. கடவுளால குடுத்தது, கடவுளால இருக்கிற அந்த இது. அத ஏன் நீ அந்த தவற செய்த? ஏன் அந்த மாரி எல்லாரையும் ஏன் கஷ்டப்படுத்துன? அப்படின்னு நான் கண்டிப்பா அது வந்து ஈடு இணை செய்ய முடியாத ஒரு இழப்புன்னா அது என்னோட சிஸ்டரோடது.
அவங்க உயிரோட இருக்கும்போது நிறைவேறாத ஆசைன்னு ஏதாவது இருந்திருக்கா? உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்களா அப்படி?
அவ நிறைவேறாத ஆசை அப்படின்னா, குழந்தைங்கள்னா ரொம்ப பிடிக்கும். அவளோட எய்ம் எப்படின்னா, மேரேஜ் பண்ணிக்கிட்டு, குழந்தைங்கலாம் இது பண்ணிக்கிட்டு, வீட்ல வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. அந்த ஆசை வந்து இதாகல. நாங்க அலையன்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எனக்கு வந்து மேரேஜ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லன்னு அவளே சொல்லிட்டா.
ஆனா திருமணம் பண்ணி குழந்தை பெத்துக்கணும்னு ஆசை இருந்தது.
ஆ பண்ணி இருக்கணும் இருந்தது. அந்த ஆசை இருந்தது. அதையெல்லாம் மொத்தமா வந்துட்டு என் பசங்க கிட்ட வந்து தான் ரொம்ப அவ இது பண்ணிக்கிட்டா. அந்த என் சன் ஆகட்டும், என் டாட்டர் ஆகட்டும் 2 பேருமே ரொம்ப க்ளோஸ் அவளுக்கு. அதனால எங்க போறதா இருந்தாலும் கூட்டிட்டு போறது. அந்த இதுனா ரொம்ப ஒரு என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா வெளியில எங்க போனா அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். என்னோட அக்கா பசங்க இருக்காங்க. நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துருவா.
திருமணம் வேண்டாம் அப்படின்னு அந்த முடிவு எடுத்ததுக்கு என்ன காரணமா இருந்துச்சு? ஏன்னா ஆசைப்பட்ட ஒருத்தவங்க வேண்டான்றாங்க.
அ
அது வேண்டாம் அப்படின்னு.
அது வந்து என்னன்னா, உடம்பு இஷ்யூ வேற.
ம்.
எனக்கு வந்து அந்த உன்னால உன்னால நீ இருக்கிற மாரிலாம் என்னால வந்து இவ்ளோ பொறுமையா ஹேண்டில் பண்ண முடியுமான்னு தெரியல. அது ஒண்ணு. நீ வந்து எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற. இந்த அட்ஜஸ்ட்மென்ட்டு என்கிட்ட இல்ல. இதனால நாளைக்கு ஃபேமிலி பிரச்சனை வரும், இஷ்யூ ஆகும். எதுக்கு இதெல்லாம் எனக்கு அந்த மாரி இதில எனக்கு ஐடியா இல்ல. நான் இப்படியே உன் கூட இருந்துர்றேன் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னா. நான் சொன்னேன், "இல்ல ஷோபா அப்படி கிடையாது.
ம்ஹ்ம்.
நீ வந்து இப்படிலாம் இருக்கணும்." அட போக்கா! அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. என்னோட கேரக்டருக்கு வந்து வேற அந்த மாரிலாம் அமையறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால வந்து எனக்கு இது வேண்டாம். உன் பசங்க இருக்காங்கல்ல, எனக்கு அது போதும். அந்த இதுவே எனக்கு ரொம்ப ஹேப்பியா தான் இருக்குன்னா, ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தா. அந்த ஃபீலிங்ஸ் அந்த இதெல்லாம் அதுக்கப்புறம் போயிடுச்சு. அந்த இது அந்த எண்ணமே அந்த இதெல்லாம் வரவே இல்ல.
திருமணம்ன்றத பத்தி அவங்க பெருசா பேசல. ஆனா இன்னொரு ஒரு ஒரு செய்தியும் கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது வந்து இப்ப நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க. இப்ப என் தங்கச்சி சின்ன வயசுல நடிக்க வந்தது, இப்ப நான் நடிக்க வந்து பொருளாதார தேவை இருந்தது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா.
ஸோ அவங்க தொடர்ந்து நடித்ததுக்கும் அது ஒரு காரணமா? சூழ்நிலை சரியா இருந்ததா அந்த டைம்ல?
நல்ல ஓரளவுக்கு நல்ல வசதி ஓரளவுக்கு நல்லாவே வந்தது.
பொருளாதாரம்.
நல்ல சேஃப்டி இருந்துச்சு. எல்லாமே இருந்தது. ரொம்ப அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்ல. அவ வந்து ஒரு மூவி பண்ணிட்டு சரி இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு அவ போதும் இல்லம்மா நம்ம தான் இருந்தது.
ஓ! அது இது ஓ, நடிச்சது போதும்ன்னு இருந்தது.
அந்த ஐடியா இருந்தது. சம்பாரிச்சுட்டோம்ல. நல்லா ஒரு அளவுக்கே நல்லாவே சம்பாரிச்சா. அதனால போதும் இல்லம்மான்னும்போது ஆஃபர் நெறைய வந்துட்டே இருந்துச்சு அவளுக்கு.
ம், ம், ம்.
அதனால அவ வந்து போயிட்டு தான் இருந்தா. ஒர்க் பண்ணிட்டே தான் இருந்தா. இந்த பக்கம் சீரியல் வந்தாலும் பண்ணுவா, அந்த பக்கம் மூவி வந்தாலும் பண்ணுவா.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்தில தான் காஞ்சனா வாய்ப்பு வந்தது.
ஆமா.
அப்புறம் அவங்களோட தோழி தேவதர்ஷினிய ரெஃபர் பண்ணாங்கன்னு. அந்த மாதிரி வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவங்க தவிர்த்த படங்கள் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
நெறைய படங்கள் இருக்கு சார். நெறைய மூவி இருக்கு. காஞ்சனா இல்லாம நெறைய மூவி இருக்கு. அது வந்து வேலாயுதம்ல கன்டினியூஸே நெறைய இருக்கு. அப்புறம் அந்த இன்னும் நெறைய மூவி. ஏன்னா, எதுன்னு சொல்றதுக்கே தெரியல. ஏன்னா, அவ்ளோ இது வந்து ஏன்னா அட்வான்ஸ் வாங்கியிருந்தாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
நெறைய அட்வான்ஸ் பே பண்ணி நெறைய வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அவ எப்பவுமே அவளுக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, எல்லாத்தையுமே டைரியில குறிச்சு வச்சிருப்பா. யார் யார்ட்ட எவ்வளோ எவ்வளோ பேமெண்ட் நம்ம அட்வான்ஸ் வாங்குறோன்றத குறிச்சு வைக்கிற பழக்கம் உண்டு. இறந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு வந்து தெரிஞ்சது. அதுக்கப்புறமா நான் தான் வந்து நெறைய கம்பெனிக்கு மொத்தமும் செட்டில்மெண்ட் பண்ணது நான் தான் பண்ணேன். சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, செக் வந்து நெறைய நான் தான் எடுத்துட்டு போய் ரிட்டர்ன் குடுத்தது.
ஓ! அட்வான்ஸ்லாம் திருப்பி குடுத்து.
அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி நான் தான் கொண்டு போய் குடுத்தேன். ஏன்னா அம்மா வந்து என்னால முடியல அப்படின்ட்டாங்க. நானும் என்னோட ஹஸ்பண்டும் போய் தான் எல்லாமே செட்டில்மெண்ட் பண்ணோம்.
ம்.
வேலாயுதம் படத்துல பாதி அமௌண்ட்ட நான் செட்டில்மெண்ட் பண்ணேன். காஞ்சனா அது கொண்டு போய் நான் ரிட்டர்ன் எல்லாமே குடுத்துட்டேன். அப்புறம் நெறைய மூவி இருந்துச்சு. புது புது மூவிகள் நெறையா அப்போ வந்து நெறையா டைரக்டர் புது புது டைரக்டர்கள் வந்து அறிமுகம் ஆயிருந்தாங்க. அவங்க எல்லாரோட படத்துலயுமே என்னோட தங்கை இருந்தாங்க. அதனால கிட்டத்தட்ட ஒரு அவ இறக்கும்போது 15 படம் கையில இருந்தது.
அப்பா!
15 படத்தோட இதுவுமே ரிட்டர்ன் நான் தான் குடுத்தேன்.
அட்வான்ஸ் திருப்பி குடுத்தது.
அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி குடுத்தேன்.
ஏன்னா அவங்க இறந்தே எனக்கு தெரிஞ்சு சில படங்கள் வெளிய வந்தது. இறந்ததுக்கு அப்புறம்.
ஆமா. இறந்ததுக்கு அப்புறம் ஆமா.
சிறுத்தை எல்லாம் கூட அவங்க இறந்த அப்புறமா தான் வந்தது. மர்ம தேசம்ல அவங்க நடிக்கும்போது தேவதர்ஷினி அவர்கள், தீபா வெங்கட் அவர்கள்லாம் நண்பர்கள் சொன்னீங்க உங்களுக்கு.
க்ளோஸ்.
அத தாண்டி வேற யார் அவங்களுக்கு சினிமா வட்டாரத்துல நண்பர்கள்லாம்?
சினிமா வட்டாரத்துல பார்த்தீங்கன்னா, ஈஸ்டர் இவங்க இருக்காங்க.
லொல்லு சபா சார்.
லொள்ளு சபா அது ஏன்னா அந்த கேங் தான் அப்படியே இங்க வந்தாங்க. அது மாரி நம்ம வடிவேல் சார் கூட நடிக்கிற எல்லாருமே இந்த சாமிநாதன் சார் ரொம்ப க்ளோஸு.
ம்.
ஏன்னா லொல்லு சபாலே அவரு தான் பேர் பண்ணியிருந்தாங்க.
ம்ஹ்ம்.
இந்த இதுலயும் வந்து காமெடி இது சிச்சுவேஷன் எல்லாமே அவங்க நெறைய நெறைய எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்.
ஆர்த்தி ஆகட்டும், கணேஷ் ஆகட்டும், டோட்டல் எல்லாருமே ஃப்ரெண்டு தான்.
தங்கச்சி பத்தி கேட்கும்போது அப்படியே அருவி மாரி கொட்டுது. அவ்ளோ அவ்ளோ வேகமா அவங்கள பத்தி நெறைய விஷயங்கள பகிர்றீங்க. ஸோ உங்க 2 பேருக்கான பாண்டிங் எந்த அளவுக்கு இருந்தது?
பாண்டிங் வந்து ரொம்ப க்ளோஸ் தான். என்ன வந்து பேர் சொல்லி கூப்பிட மாட்டா.
ம்.
அக்கான்னு தான் கூப்பிடுவா.
ஓ!
அக்கான்ற தவிர ஒரு வார்த்தை வாயிலிருந்து வராது. அந்த மாதிரி. சின்னதுலேருந்தே வந்து நாங்க 2 பேருமே நல்லா க்ளோஸ் தான். ஏன்னா அம்மா வந்து டிராமா ஆர்டிஸ்ட்டுன்றதுனால எங்க அம்மா 1 மந்த் வரைக்கும் எங்கள விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த வீட்ல பார்த்தீங்கன்னா, எங்க பாட்டி இருந்தாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமா நானும் என் சிஸ்டரும் தான் அங்க இருந்தோம். மாமா கூட இருந்தாங்க. அத்தை இருந்தாங்க. அத்தை வந்து டெலிவரிக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
நான் பாட்டி இறந்ததுக்கப்புறம் நானும் என் சிஸ்டர் 2 பேர் தான். அவளுக்கு துணை நானு, எனக்கு துணை அவ. எனக்கு அவ்வளோ சமைக்க கூட வராது.
ம்ஹ்ம்.
அம்மாவோட ஸ்ட்ரிக்ட் இது என்னன்னா, வெளியில ஒருத்தர்ட்ட ஒரு பொருள் கேட்கக்கூடாது. ஒரு நெருப்பு பெட்டி வேணும்னா கூட நீ கடையில போய் தான் வாங்கணும். எதிர் வீட்ல எங்கேயும் வாங்கக்கூடாது. அந்த மாரி ஸ்ட்ரிக்ட்டு. ஒரு மாசம் எங்க அம்மா விட்டு போயிருந்தா கூட, அவள நான் நல்லா பார்த்துக்குவேன். எனக்கு அவ சப்போர்ட்டு. நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சது சமைப்பேன், இது பண்ணுவேன். அப்படிதான் நாங்க சாப்பிட்டு வளர்ந்தோமே தவிர, 2 பேருமே பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு க்ளோஸ் தான். எது ஒண்ணுனாலுமே என்கிட்ட தான் அவ எதுவுமே சொல்லுவா. நானும் எந்த ஒரு இதுனாலும் அவகிட்ட தான் சொல்லுவேன். எதுவும்னா அம்மாகிட்ட டைரக்ட்டா போகாது. நாங்க 2 பேரும் பேசி எங்களால முடியலைன்னா தான் அம்மாகிட்ட போவோம். அந்த மாரி தான் ரொம்ப க்ளோஸ் தான். ரொம்ப க்ளோஸ் தான். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் எனக்கு மேரேஜ் ஆனப்போ அழுதா. "நீ வந்து கல்யாணம் ஆயிட்டு போற. நான் எப்படி இருப்பேன் இங்க?" அப்படின்னு. அது வந்து ஒரு இதா இருந்தனால, அவங்க நானும் எங்க அம்மா கூடயே வந்து கல்யாணம் ஆயிட்டும் அங்க தான் இருந்தேன். அப்புறம் எனக்கு குழந்தைங்க பொறந்தபோதும் அவ தான் பார்த்துக்கிட்டா ஃபுல்லாவே.
ம்ஹ்ம்.
2 பசங்களையுமே அவ தான் பார்த்துக்கிட்டா. 2 பேருமே குழந்தையிலேருந்து அவட்ட தான் வளர்ந்தாங்க வேற. அதனால நான் வந்து அப்புறம் இடம் பத்தல, கொஞ்சம் இதானதுனால, சரி நம்ம வேற வீடு பார்த்துட்டு போவோம்னு ரொம்ப வருத்தம். "நீ இப்படி என்ன விட்டுட்டு போறியே! நான் வந்து எப்படி இப்படி இருப்பேன். இந்த பசங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி இருப்பேன்?" அப்படின்ற அந்த இதுவும் இருந்துச்சு. நான் சொன்னேன், "நீ உனக்கு ஷூட்டிங் இல்லைன்னா, நீ கிளம்பி அங்க வந்துருன்னு." அப்படிதான் வந்துட்டுருந்தா. அந்த மாரி ரொம்ப 2 பேரும் நல்ல ஒரு க்ளோஸ்னஸ் தான். எதுவும் எனக்கு ஒண்ணுனாலும் அவளால தாங்க முடியாது. அவளுக்கு ஒண்ணுனாலும் என்னால தாங்க முடியாது. அந்த மாரி தான் இருந்தது. இப்ப எனக்கு வந்து ஃபினான்ஸ் இதில ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்ல நான் போகணும்னா, உடனே எனக்கு காசு அனுப்பிடுவா, குடுத்துடுவா.
ம், ம்ஹ்ம்.
"நீ போய் உடனே அது என்னான்னு பாரு. நீ நல்லா இருந்தா தான் நாங்க எல்லாரும் நல்லா இருக்க முடியும். நீ வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்ட்டு" ரொம்ப கேர் எடுக்கிறதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது சார். அந்த அளவுக்கு ரொம்ப இதுதான்.
நிறைய நகைச்சுவை நடிகர்களுடைய பர்சனல் வாழ்க்கை வந்து சோகமா இருக்கிறது நம்ம பார்த்துருக்கோம் நெறைய பேர் அந்த மாரி.
ஆமா.
ஸோ அந்த அந்த லிஸ்ட்ல வந்து shobana அவர்களும் நம்மளோட தங்கச்சி இருக்காங்களே அப்படின்றத உங்களால ஏத்துக்க முடியுதா?
அந்த மாரி நானு இது இல்ல. வருத்தம் என்னன்னா, நெய்பர்ஸ் கிட்ட பழகுறது கூட நம்ம வந்து ஒரு இதுக்கு பழகுறது எதுனா, நாளைக்கு ஒரு கஷ்டம்னா நமக்கு ஓடி வந்து உதவி செய்வாங்கன்றதுனால தான்.
ம், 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 ம்.
இத்தனைக்கும் நம்ம வந்து திடீர்னு வரல அங்க. குழந்தையிலருந்து நான் அந்த வீட்டுக்கு நான் அங்க வரும்போது 1972ல வந்திருக்கோம் அங்க. நானே அங்க வரும்போது 8 மாச குழந்தையா தான் நான் அங்க வந்தேன். அதுக்கப்புறம் தான் இவ அங்க பிறந்தது. அந்த மாரி அங்கருந்து வளர்ந்து வந்து அப்படி இருந்ததுலயே நமக்கு யாரும் உதவலையேன்ற அந்த வருத்தம் உண்டு. எங்க அம்மாவுக்கு அதனால தான் யார்ட்டயும் பேசாமயே போயிட்டாங்க. ஒருத்தர் கூட ஒரு இதுக்கு இல்லையே, அவ இருந்திருந்தா இந்நேரம் என் பொண்ண காப்பாத்திருக்கலாமேன்னு அம்மாக்கு அந்த வருத்தம் இருந்தது ரொம்ப.
ம்ஹ்ஹ்ம்.
எனக்கு அதனாலேயே யார்ட்டயும் பேசவும் பிடிக்கல. இவ்ளோ நம்ம கெஞ்சி, இவ்ளோ கூப்பிட்டு கூட ஒருத்தர் மேல வரலையே. அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்தது. ஆனா கொஞ்சம் அவ உயிர் போனதுக்கு அப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வந்தது எனக்கு.
ம், ம், ம்.
அதுவும் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இல்லைன்னா கண்டிப்பா நான் வந்து காப்பாத்திருப்பேன்.
ம். இப்ப நீங்க கரண்ட்டா வந்து நீங்க ஒரு ஹோம் மேக்கரா இல்ல வேற என்ன நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல, ஹோம் மேக்கரா தான் இருக்கேன். வேற எதுவும் நான் எங்க ஹஸ்பண்ட் தான் சினிமா சைடுல. தானு சார் கூட இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி மேம். ஏன்னா shobana அவர்கள வந்து ஒரு நகைச்சுவை நடிகையா இப்பயும் நம்ம மக்கள் யாரும் மறக்கல.
Thank you sir. ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி 14 வருஷம் ஆகுது.
எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா இன்னுமே அவங்களுடைய காட்சிகள் எப்ப பார்த்தாலுமே இருந்திருக்கலாமே இவங்க இன்னும் அப்படின்னு தான் எல்லாரோட மக்களுடைய ஆசையாவும் இருக்கும்.
ஆமா. ஆமா. மீம்ஸ்லயே நெறையா வர்றது. நானும் அது பார்க்குறேன். வருத்தமா இருக்கு. ரொம்ப வருத்தமா இருக்கு.
அவங்கள பத்தி இவ்வளவு விஷயங்கள் நீங்க விகடனுக்காக பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
வணக்கம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.